அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பாட்டுக்கிற பூமி பார்த்தீங்கன்னா 55 சென்ட் அளவுள்ள ஒரு அருமையான தென்னந்தோப்பு தான் பாட்டுக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to கோவை பைபாஸில் கோவில்பாளையம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம கோவில்பாளையத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 10 நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் லேண்டாக வந்து இந்த பூமி வந்து வந்துருங்க. உங்களுக்கு வீடியோவில் வந்து முழுசாக காமிக்கிறேங்க. ஸ்கிப் பண்ணால் வந்து முழு வீடியோ வந்துமே பார்த்துங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா தார் ரோடு. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் லேண்ட், இந்த ரெண்டு லேண்டுமே பார்த்தீங்கன்னா அவருடைய ஓன் லேண்ட் தாங்க. அதில் வந்து பிரித்து வந்து 55 சென்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா தட வசதியில் வந்து நீட்டாக இருக்குதுங்க. உங்களுக்கு காமிக்கிற பார்த்தீங்களா தார் ரோடு. தார் ரோடு வந்து அப்படியே வந்து உள்ளே வந்துக்கலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட்டுக்கிற அந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடுத்தடுத்து வந்து வந்துட்டுருக்குங்க. இந்த 55 சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா தோப்பு தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வாரத்தில் 2 நாள் கூட்டில் வந்து நமக்கு தண்ணி கிடச்சிரும். அது போக பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு போர் இருக்குங்க. அதுவும் சேரைங்கள் தான் நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. டோட்டலாக வந்து ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு வெளியே வந்து காமிச்சிக்கிறேன் பார்த்துக்குங்க. டோட்டல் நம்மளை லேண்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டு நீட்டாக கேட் வந்து வச்சு நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நல்ல அருமையான ரெட் சைல் பூமி. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கோவில்பாளையம் ஏரியாவில் சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து 70 சென்ட் வரைக்கும் தோப்பு வேணும்னு பார்த்துருந்தீங்கன்னா இந்த பூமி வந்து உங்களுக்கு சூப்பராக வந்து செட் ஆகுங்க. பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா சாலை எல்லாமே இருக்குது. ஒட்டி ஒட்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே சாலைகள் தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு தென்னை மரங்கள் நல்ல இடைவெளி வச்சு போட்டிருக்காங்க. காப்பும் பார்த்தீங்கன்னா அருமையான காப்புங்க. நல்லா பார்த்துங்க. சுற்றிலையும் பார்த்தீங்கன்னா டோட்டல் ஃபென்சிங்கு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இடம் வந்து நம்மளுக்கு சமசதுரமாக வந்து வந்துடும். எந்த இடமே வந்து இழுக்காமல் பார்த்தீங்கன்னா சமசதுரமாக வந்து வந்துடுங்க. இந்த இடத்துக்கு லேண்ட் ஒன்று சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு சென்ட் வந்து 1.25 லட்சம் வந்து சொல்கிறாருங்க. 1.25 லட்சம் அப்படிங்கிறது சொல்லும் விலை தான். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கும். அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். இது போக வேறு ஏதாச்சும் எம்டி லேண்டு தோப்பு எது தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களுமே கேட்டிருக்கு, எல்லாமே காமிக்கிறேங்க. உங்கள்கிட்ட ஏதாச்சும் இடம் சேல்ஸ்க்கு இருந்தால் சொல்லுங்கள். நாங்கள் வந்து நல்லபடியாக வந்து விற்று தர்றோம். இந்த மாதிரி இடமெல்லாம் வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா 50 சென்ட் வந்து 70 சென்ட் கிடைக்கிறது பைபாஸ்க்கு ரொம்ப பக்கமாக இருக்கிறதெல்லாம் கிடைக்கிறதுக்காங்க. ஸோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க.